அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்த விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஏதவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி. முதல் விஷயம், முக்கியமான விஷயம், நம்ம எல்லோருமே இதை பின்பற்றணும். தேசிய கீதம் எங்கு பாடப்பட்டாலும், நம் நாட்டுடைய தேசிய கீதம் எங்கு பாடப்பட்டாலும் எழுந்து நிற்க வேண்டும். நான் சமீபத்தில் தேசிய கீதம் பாடுற இடத்துல இருந்தேன். அவன் ஒருத்தன் சாப்பிட்றான், ஒருத்தன் தண்ணியை குடிக்கிறான், ஒருத்தன் நடந்து போயிட்டுருக்கான். உணர்வே இல்லாமல் இருக்கின்ற இந்த நாடு நம்முடைய நாடு, இந்த நாட்டுக்கான பாட்டு அப்படின்ற ஒரு விஷயமே நமக்கு இல்லாமல் நாம் ஏதோ எவனோ சினிமாவுக்கு போட்ட பாட்டுன்னு நினச்சி அவன் அவன் வேலையை பார்த்துட்ருக்கோம். இது அயோக்கியத்தனத்தின் உச்சகட்டம். நான் சொல்கிறது என்னென்னா, இது வீடியோ 1000 பேர் 10 பேர் பார்க்கணுன்னா அந்த 10 பேராக தயவுசெய்து கேளுங்க. தேசிய கீதம் எங்கு பாடப்பட்டாலும் நீங்கள் வந்து எழுந்துச்சு நிற்கணும். இப்போ cricket match, football match, kabaddi match, India சார்பாக தேசிய கீதம் இசைக்கப்படும். எழுந்து நிற்கணும், சாப்பிட்டுட்டு இருக்கக்கூடாது. சாப்பிட்டு வந்து விராட் கோலி என்ன பண்ணார், கபடி பிளேயர் கப்பார் சிங் என்ன பண்ணார்லாம் பார்த்துட்டு கூடாது, என்ன பண்ணிட்டு இருக்காருன்னு பார்த்துட்டு கூடாது. நம்மளுடைய நாடு அப்படின்ற ஒரு நம்முடைய நாடுன்ற ஒரு உணர்வு நம்ம எல்லோருக்கும் வரணும் அப்படின்னா வந்தாகணும். வரணும்னா அடிப்படையான விஷயம் தேசிய கீதம் பாடும்போது எல்லா இடங்களையும் எழுந்துச்சு நிற்கணும். அதே போல் நம்முடைய நிகழ்வுகள் எதாக இருந்தாலும் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நீராரும் கடலுடுத்த என்ற ஒரு பாட்டு இல்லாமல் நிகழ்ச்சி ஆரம்பிக்கக்கூடாது. இது தமிழ் தாய் வாழ்த்து. தமிழ் தாயை வாழ்த்தாமல் நாம் வந்து ஒரு ஃபங்க்ஷன் நடத்தணும் அப்படின்னு சொன்னால் அது சரியாக இருக்காது. இன்ஃபேக்ட் திருமண வீடுகளில் கூட இதை நம்ம பண்ணலான்றது என்னோடய தாழ்மையான கருத்து. ரெண்டாவது விஷயம், இன்றைக்கி வந்து 2 கவர்மெண்ட் பஸ் காரைக்குடி, அதாவது திருப்பத்தூர் பக்கத்தில் மோதி இருக்கு. சமத்துவபுரம் பக்கத்தில் 11 பேர் இறந்து போயிருக்காங்க. சற்று நேரத்துக்கு முன்னாடி கிடைச்ச செய்தி. போன வாரம் பார்த்திங்கன்னா 2 ப்ரைவேட் பஸ் மோதிச்சு தென்காசி பக்கத்தில் 8 பேர் இறந்து போயிட்டாங்க. 20 பேர் செத்து போயிருக்காங்க, 19 பேர் செத்து போயிட்டாங்க. இப்போது அதில் வந்து தென்காசி பக்கத்தில் செத்து போன அந்த ஒரு அம்மாவுடைய குழந்தைக்கு கண்ணு தெரியாது, அரசாங்க வேலை கொடுத்துட்டாங்க. இதுதான் அரசாங்கத்தோட வேலையா? இதுதான் அரசாங்கத்தோட பணியா? விபத்து நடக்காமல் செய்யணும் இல்லையா? அரசாங்க பஸ் 2 பஸ்ஸு ஓடுதா, 2 மோதி ஒரு 11 பேர் செத்து போகிறாங்கன்னா முதல் விஷயம் அவங்களுக்கு வந்து ரெஸ்ட்டு கொடுத்தாங்களா, இல்லை ஓவர் டைமில் வேலை பார்த்தாங்களா, ஓவர் ஸ்பீடில் வேலை பார்த்தாங்களா? அப்போ ஓவர் ஸ்பீடு அப்படின்னு சொன்னால் அதுக்கு அந்த கண்ட்ரோல் பண்ணுற மெக்கானிசம்லாம் எங்கே, அந்த பீப் மெக்கானிசம்லாம் எங்கே போச்சு, இதெல்லாம் வேணும். இதில் வந்து இது எல்லா ப்ரைவேட் பஸ்ஸஸ்லேயும் கவர்மெண்ட் பஸ்ஸஸ்லேயும் அந்த ஸ்பீட் லிமிட்டை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய விஷயம் வேணும். நான் நிறைய இடங்களை பார்த்துருக்கேன். இந்த ரயில்வே ட்ராக்லாம் நம்ம காரில் நிப்பாட்டுறோம் ரயில்வே கிராசிங்காக, ரயில்வே ட்ராக் பக்கத்தில் அப்படின்னா ப்ரைவேட் பஸ் மட்டும் முன்னாடி வந்து நிற்பாங்க. நானும் ஒரு முறை இறங்கி செம்ம திட்டு திட்டினேன்.
ஆனால் அவன் இறங்கி அடிக்கிறான். அப்புறம் என் கூட 4 பேர் வந்தாங்கன்னா அப்புறம் எல்லாருமே என் உண்மையை சொன்ன உடனே அவன் பேசாமல் உட்காந்துட்டான். இனிமேல் வரமாட்டேன்னு சொல்லிட்டான் போல். அவன் வருவான் மறுபடியும், அது நமக்காக சொல்லியிருக்கான். அவங்கள திருத்த முடியாது. இது திருத்தணும்னா ஆர்டிஓவும் போலீஸ் நினச்சாதான் ஃபர்தராக உயிரிழப்பு ஏற்படாமல் இருக்கும். இது வந்து புது அரசாங்கம், ஸ்டாலின் அண்ட் எடப்பாடி இல்லாத ஒரு அரசாங்கம் தமிழ்நாட்டில் அமைஞ்சால்தான் இதெல்லாம் சாத்தியம். பார்ப்போம், நம்ம நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கட்டும். மூன்றாவது வந்து இந்த புயலுக்கு இன்றைக்கி வந்து இந்த டிட்லா புயல் நம்மளோட சிஎம் வந்து அறிக்கை விட்டுருக்காரு ட்விட்டரில், பாதிக்கப்பட்ட இலங்கைக்கு உதவ தமிழகம் தயாராக இருக்கின்றது. தலைவரை, அதெல்லாம் நல்லது, நல்ல விஷயம் பண்ணுங்கள். உங்கள் சொத்தை விற்று என்ன வேணால் பண்ணிக்கலாம், உங்கள்கிட்ட இல்லாத பணமாக. முதல்ல தமிழ்நாட்டில் புயலில் பாதிக்கப்பட்டிருக்கான், மழையில் பாதிக்கப்பட்டிருக்கான், தண்ணியால் பாதிக்கப்பட்டிருக்கான், மரம் விழுந்து பாதிக்கப்பட்டிருக்கான், பஸ்ஸு மோதி பாதிக்கப்பட்டிருக்கான், இவனுக்கு பண்ணுங்க தலைவரை. அதுக்கு தான் மக்கள் உங்களுக்கு ஓட்டு போட்டிருக்காங்க. இலங்கை விஷயத்த அரசியல் அப்படின்ற ஒரு விஷயமா பார்க்காம அதை இந்திய அரசாங்கம் பார்த்துக்கொள்ளும். நமக்கு அங்கெல்லாம் வேலை கிடையாது. நம்ம முதலமைச்சர் தமிழ்நாடுக்கு தான். ஸோ தயவுசெய்து தமிழ்நாடை கொஞ்சம் பார்த்துங்க. அடுத்ததாக வந்து அண்ணாமலையார் தேரோட்டம் நல்லபடியாக நடந்தது. என்னுடைய அன்பு சகோதரர் ஆண்டாள் பக்தர் பேரவையோட மூத்த உறுப்பினர் திரு சரவணன் வந்து ஒரு மிக சிறப்பான ஒரு அன்னதானத்தை ஃபில்டர் காஃபி சரவணன் வந்து திருவண்ணாமலை பண்ணாங்க. அவருக்கு என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். நாளிலேருந்து சதுரகிரி வந்து ஓப்பன் பண்ணுறாங்க. மழை வந்து நின்றுட்டதுனால பப்ளிக் வந்து அலோடு தரிசனத்துக்குன்னு ஒரு விஷயத்தை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. வனத்துறைக்கும் அரசுக்கும் மனமார்ந்த நன்றி. ஸோ சதுரகிரி போகிறவங்க ப்ளீஸ் ப்ரொசீடு பௌர்ணமி தரிசனத்துக்கு. அப்புறம் அன்னதானத்தை பொறுத்த வரைக்கும் ஐயப்பன் கோயில் அன்னதானத்துக்காக திரு ராஜ்குமார் அந்த கொண்டாலம்பட்டி சேலம் பக்கத்தில் சேலத்தில் அவர் வந்து 1 லட்ச ரூபா கொடுத்துருக்கார். அவருக்கு என் மனமார்ந்த நன்றி. Timely help. நீங்களும் உங்கள் குடும்பமும் வாழ்வாங்கு வாழ நான் வணங்கும் ஆண்டாளை பற்றுகிறேன். நீங்கள் மட்டும் இல்லை, 100 ரூபாய் 200 ரூபாய் கொடுத்தவங்களும் அந்த குடும்பமும் வாழ்வாங்கு வாழும். சரி, 100 ரூபாய் 200 ரூபாய் கொடுக்க முடியல, அவங்களும் வாழ மாட்டாங்கன்னா அவங்களும் வாழ்வாங்கு வாழ்ந்து நிறைய கொடுக்குற அளவுக்கு அவங்க மனசு மாறி வாழ்க்கை வாழ நான் வணங்கும் ஆண்டாளை பிரார்த்திக்கிறேன். அது இன்னும் வந்து நமக்கு வந்து ஐயப்பங்கள் அன்னதானத்துக்கு வந்து பணம் வந்து ப்ளஸ் வந்து அவங்க டிரான்ஸ்போர்ட்டு 40,000 ரூபா அப்படின்னும் போது அதுக்கான பணம் வந்து நீங்கள் பேசி அனுப்ப வேண்டிய ஃபோன் நம்பர் 7708112496, 7708112496. இந்த நம்பருக்கு போட்டுட்டு 9944267034, 9944267034 என்ற நம்பருக்கு கூப்பிட்டு சொல்லிவிடுங்க. திருவண்ணாமலை பொறுத்த வரைக்கும் இன்னும் கொஞ்சம் பணம் தேவை. அதுக்கான நம்பர் 95857 85788, 9585785788 என்ற நம்பருக்கு பேசி சப்போர்ட் பண்ணுங்கள். காசி ட்ரிப்பை பொறுத்த வரைக்கும் அதுக்கான நம்பர் வந்து 7200300832, 24/12 காலை 9 மணிக்கு ஆரம்பித்து 30/12 9 மணிக்கு முடியும். இந்த ட்ரிப்பை பொறுத்த வரைக்கும் முழுக்க AC train, third AC, second AC.
ஃபுட்டு வந்து நாமக்கல் டீம் போய், ஈரோடு சோழசிராமணி டீம் போய் கொடுக்குறாங்க வெங்கடேஷ் தலைமையில். தமிழ்நாடு சமையல். உங்களுக்கு 4 நைட்டு தங்குங்க. நான் அந்த 4 நைட்டு தங்குங்கன்னா அங்கே எல்லாமே உங்களுக்கு தமிழ்நாடு ஃபுட்டு கிடச்சிரும். ஒரு ரூமுக்கு 3 பேர் தங்க வைக்கப்படுவார்கள். பெண்கள் பெண்களோடு, குடும்பம் குடும்பத்தோடு, ஆண்கள் ஆண்களோடு. ஸ்பெஷல் டிக்கெட்ஸ் எதுவுமே இந்த பணத்தில் கவர் கிடையாது. ஸோ முதல்ல திரிவேணி, அடுத்தது வந்து காசி, அயோத்தியா, அப்புறம் வந்து கயா முடிச்சுட்டு ரிட்டர்ன் ஆகிற மாதிரி. உங்களுக்கு இதில் ஏதாவது டவுட் அப்படின்னு சொன்னால் திரும்பவும் 7200300832 நம்பருக்கு கூப்பிடுங்க. நிறைவாக ஒரு விஷயம் என்னென்னா, கழுகுமலை அன்னதானம் வந்து முதல் முறையாக 4/12/2025 சாயந்தரம் 6லேருந்து 8 மணிக்குள்ளே, இரவு 8 மணிக்குள்ளே நடைபெற உள்ளது. கோயிலுக்கு தெற்கு பக்கம் நடைபெற உள்ளது. அதில் ஏதாவது உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வேணும்னா 9626564550, 96 265 64 550 என்ற நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும். நான் போகிறேன் 4th அன்றைக்கி அந்த ஃபங்க்ஷன் போகணும். நாளைக்கு சாயந்தரம் ஃபுல் டீம் ஃபுல் ஃபேமிலியோட ஒட்டன்சத்திரம் ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது. அதை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் மற்ற வேலைகளை பண்ணணும். ஸோ அந்த வகையில் 4ஆம் தேதி 100% ஷோர் ஷாட் நான் சொல்கிறேன், கழுகுமலை கோவிலுக்கு நான் போவேன். ஸோ நீங்கள் யாராவது அந்த பக்கத்தில் இருக்கவங்க வந்து சப்போர்ட் பண்ணிங்கன்னா, அந்த ஃபங்க்ஷன் நல்லபடியாக நடக்க சப்போர்ட் பண்ணிங்கன்னா I will be very happy. More importantly, ஏற்கனவே வந்து அந்த ஃபங்க்ஷனுக்கு, அந்த கழுகுமலை அன்னதானத்துக்காக ரூபாய் 1 லட்சம் கொடுத்து ஆரம்பித்து வைத்துள்ளார்கள் திருமதி செல்வி குப்புசாமி. அவங்க பையனுக்கு இன்ஃபேக்ட் நாளைக்கு மேரேஜு. ஸோ அதை முன்னிட்டு அதை அவங்க பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு என்னுடைய ஸ்பெஷல் thanks. ரெண்டு விஷயம் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க வேண்டிய விஷயம். ஒன்று, ஒரு வியாபாரி கடையை ரொம்ப நாள் நடத்திட்டு இருக்கார். எதிர்க்க இன்னொரு வியாபாரி பெரிய கடையை போடுறார். அவர் என்ன பண்ணுறாருன்னா, 1 லிட்டர் நெய் 600 ரூபா அப்படின்னு போடுறார், போர்டு வைக்கிறார். உடனே இவர் என்ன பண்ணுறாருன்னா, இந்த பழைய ஆள் 1 லிட்டர் நெய் 550 ரூபான்னு போர்டு வைக்கிறார். உடனே அவன் அடுத்த நாள் வந்து பெரிய கடைக்காரர் வந்து 1 லிட்டர் நெய் 500 ரூபான்னு போர்டு வைக்கிறார். இவன் சின்ன கடைக்காரன் 450 ரூபான்னு போர்டு வைக்கிறான். இப்படியே போய் ஒரு நேரத்தில் 1 லிட்டர் நெய் வந்து 200 ரூபான்னு சொல்லி பெரிய கடைக்காரர் போர்டு வைக்கிறாரு. அப்போ சின்ன கடைக்காரர் 150 ரூபான்னு எழுத போன போது ஒரு பெரியவர் வருவார். ஏண்டா அறிவு கட்டனே, ஒழுங்காக தானே இருந்த, அவன் வந்து பெரிய கடை, பெரிய ஜாம்பவான், அவன் வந்து ஒரு 600 ரூபா நெய் விற்கிறான்னா அதை அவன் விற்றுட்டு போகிறான். நீ ஏன்டா 50 ரூபா கம்மி பண்ணி கொடுத்து, 50 ரூபா கம்மி பண்ணி கொடுத்து இப்போ அவன் 200 ரூபாய்க்கு விற்பான், நீ 150 ரூபாய்க்கு அப்படின்னு சொன்னால் அவன் நெய்யே விற்க முடியாது. 100 ml நெய் கூட 150 ரூபா கிடைக்காது. நீ ஏன்டா இப்படி டார்ச்சர் பண்ணுற, நீ தோற்றுருவ. அவன் பணம் பலம் படைத்தவன், எவ்வளோ நஷ்டம் வந்தாலும் தாங்கக்கூடியவன், அவன் பெரிய ஒரு செயின் ஆஃப் ஷாப்ஸ் வச்சுருக்கான், வால்மார்ட்டோட டைப் வச்சுருக்கான், அவன் ரிலையன்ஸ் அம்பானியோட கசின்னு. ஸோ அவங்க வந்து லா மேக்கர்ஸ் முதல்ல அப்படின்லாம் கிடையாது, முதல்ல லா பிரேக் பண்ணுவாங்க, அப்புறம் லா மேக் பண்ணுவாங்க. லா பிரேக்கர்ஸ் பிகம் லா மேக்கர்ஸ்ன்ற மாதிரி தான். ஸோ நீ அவங்கள்ட்ட அவங்கள நீங்கள் மோத முடியாதுன்னு சொல்லி அவனுக்கு அட்வைஸ் பண்ணுவாங்க. அப்போ பெரியவர் சொன்னார், பெரியவர் என்ன பேசுகிறீங்க, தெரிஞ்சு பேசுறீங்களா தெரியாமல் பேசுறீங்களா? நீங்கள் இந்த ஊர் தானே, எவ்வளோ நாள் அந்த ஊரில் இருக்கீங்க? ஏய், உங்கள் அப்பா உங்கள் கிளாஸ் மட்டும் தானே, நீ என்ன போய் எவ்வளோ நாள் ஊரில் இருக்கேன்னு கேட்குறேன். உங்கள் அப்பாவும் நானும் ஒரு மாதம் இடைவெளியில் பிறந்தவங்கடா, 100 வருஷமாக இந்த ஊரில் தான் இருக்கேன், என்ன பைத்தியக்கார மாதிரி பேசியிருக்கேன், எனக்கு தெரியாதா, என்ன லூசு மாதிரி பேசுகிறேன், இங்கே கேன பையன் நினச்சிக்கிட்டே அப்படின்னு கேட்கும்போது, நல்லா தெரியும், நீங்கள் எங்கள் அப்பா கிளாஸ் மட்டும், எங்கள் தாத்தாவுக்கும் வேண்டப்பட்டவர், எங்கள் ஒட்டுமொத்த குடும்பத்துக்கும் வேண்டப்பட்டவர். நான் ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன், அதுக்கு முதல்ல பதில் சொல்லுங்கள். எங்கள் கடை அறிமுகம் உங்களுக்கு எவ்வளோ நாளாக உண்டு? உங்கள் தாத்தா காலத்துலேருந்தே எனக்கு அந்த கடையில் பொருள் வாங்குவோண்டா, அப்புறம் என்ன, உங்கள் அப்பா வந்து அவன் லைஃப் டைம் வரைக்கும் இங்கே தான் கடை நடத்தினான், அவங்கள்ட்ட பொருள் வாங்கினா இப்போ உங்கள்கிட்ட வாங்குறேன், என்ன உங்கள் கடையை பற்றி எனக்கு தெரியாதா? என்ன என்ன பைத்தியம் கிட்ட பிடிச்சிச்சா, நான் அமாவாசை செயின் தர்மயுத்த ரஜினி மாதிரி செயின் போட்டு கட்டி வைக்கணுமா அப்படின்னு அவர் திட்டுவார். அதெல்லாம் சரி, என் கடையில் நான் என்றைக்கியா நெய் விற்றுருக்கேன் அப்படின்னு சொல்லி அவர் அவங்க கேட்பான் அந்த சின்ன கடைக்காரன். ஆமாம், இல்லை நீ நெய்யை விற்றது கிடையாது, அப்புறம் ஏன் நான் நெய் விற்கிறேன், நெய் அவன் 500 600 ரூபான்னு போட்டால் 550 போடுறேன், 550 போட்டால் 500 போடுறேன் அப்படின்போது, பெரியவரை அவன் 600 ரூபா போட்டால் நான் 550 ரூபா வச்சேன், 50 ரூபா கம்மியாக கிடைக்குதுன்னு என் சொந்தக்காரன், என் பொண்டாட்டி, இது அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பிலாம் போய் வாங்குறாங்க. மறுபடியும் வந்து ஒரு வாரத்தில் பார்த்தீங்கன்னா 200 ரூபா கொண்டு வந்துட்டான். 150 ரூபான்னு வச்சா என் சொந்தக்காரன்லாம் அவன் 100 ரூபாய்க்கு விற்பான்ல, எங்களுக்கு ஒரு 500 ரூபா லாபம் தானே, அவங்ககிட்ட நெய் வாங்கி ஊருக்கு விற்றா கூட நமக்கு 300 ரூபா 400 ரூபா லாபம் கிடைக்கும்ல அப்படின்னு அவன் சொன்ன உடனே அந்த பெரிய ஒரு மயக்கம் அடித்து விழுந்ததாக அந்த கதை முடிஞ்சிடும். இது ரொம்ப சாதாரணமாக கடந்து போகிற கதையாக நினச்சிடாதீங்க. நேற்று சொன்ன பார்த்தீங்களா, நமக்கு எல்லோருக்குமே ஒரு முட்டாள் கிடைப்பான், நிச்சயமாக கிடைப்பான். இது முட்டாள் வரானோ இல்லையோ, நாம் முட்டாளாகாமல் இருக்கணும், அது மட்டும் ஞாபகம் வச்சுங்க. அப்போ இந்த இடத்துல அந்த கடைக்காரன் முட்டாளாக இருக்கான். நேற்று சொன்ன கதையோட தொடர்ச்சி, ஒரு பெரிய கடைக்காரன் முட்டாளாக இருக்கான், முட்டாளாக்கப்பட்டிருக்கான் சின்ன கடைக்காரனால். அப்போ அவன் முட்டாளானதுனால இவன் வந்து அவங்ககிட்ட இருந்து பொருளை வாங்கி ரொம்ப கம்மியான விலைக்கு வாங்கி அதிக விலைக்கு வெளில விற்கிற அளவுக்கு அவன் வந்து திங்க் பண்ணியிருக்கான். அவனோட மூளை அப்படி வேலை பார்த்துருக்கு. இது வந்து முதல் விஷயம். இது ரெண்டாவது விஷயம், இதை அப்படியே நம்மளுடைய லைஃபுக்கு கொண்டு வரோம் அப்படின்னு சொன்னால், நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், நம்ம ஏமாத்திரம் இருக்கக்கூடாது, ஏமாறவும் கூடாதுன்னு சொல்லிட்டு.
பிஸ்னஸ் அப்படின்னு வரும்போது இது வந்து போட்டி தான். இங்கே வந்து போட்டியெல்லாம் நீங்கள் அவாய்ட் பண்ணிட்டுலாம் வந்து பிஸ்னஸ் பண்ண முடியாது. அப்போது நாம் வந்து ஒரு பொருளை வாங்குகிறோம், விற்கிறோம், ஒரு கான்செப்டை வாங்குகிறோம், விற்கிறோம், ஒரு இடம் வாங்குகிறோம், விற்கிறோம், ஒரு ஏதோ ஒரு விஷயத்த, ஒரு துணியை வாங்குகிறோம், பொருள் ஏதோ ஒரு விஷயத்தை வாங்குகிறோம், விற்கிறோம் அப்படின்னும் போது நாம் வந்து நம்முடைய நிலை அறிந்து அதை செய்ய வேண்டும். நமக்கு தெரியும் அடக்க விலையை 600 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தவன் 550 ரூபாய்க்கு விற்கிறான் அப்படின்றதுக்காக நாம் 500 ரூபாய்க்கு விற்க முடியாது, 550 ரூபாய்க்கு நம்ம கொண்டு வர முடியாது. இதுதான் என்னுடைய ப்ரைஸ், இதுதான் என்னுடைய ப்ரைஸ் டேக், இதுக்கு கீழே நான் விற்க மாட்டேன்னு நீங்கள் ஸ்டாண்ட் பண்ணியிருந்தீங்கன்னா you are the winner. ஆனால் சின்ன டெம்டேஷன், உங்களோட ஈகோ அட்டாக் பண்ணுறான். அவன் 550 போட்டால் நீங்கள் 500 ரூபா ஆக்குறீங்க பார்த்தீங்களா, டேரெக்டாக 100 ரூபா நஷ்டமாகுது. இது ஒரு கதையாக சொல்கிறேன் நான். ஆனால் இது போல் பல இடங்களில் பல தருணங்களில் நாம் ஏமாந்து கொண்டிருக்கின்றோம், ஏமாற்றப்பட்டு கொண்டிருக்கின்றோம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். ஸோ இது நீங்கள் ஏமாறாமல் இருக்கணும் அப்படின்னா what next Chockalingam, இந்த கதையில் நடந்த விஷயம் போல் நான் ஏமாறக்கூடாது, அதே சமயத்தில் நான் யாரையும் ஏமாற்றக்கூடாது அப்படின்னா நான் என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் உங்கள் ஸ்ட்ரென்த்து, உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய உங்கள் பாசிட்டிவான விஷயங்களை மட்டும் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். நெகட்டிவான விஷயத்தை ஃபோக்கஸ் பண்ணாதீங்க. Negative will attract more negativities. அப்போ நீங்கள் வந்து பாசிட்டிவான விஷயத்தை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணும்போது you will attract more positivity. அதுதான் நம்பர் 1 நீங்கள் செய்ய வேண்டியது. நம்பர் 2, யார் தொழிலில் இருக்காங்க, என்ன மாதிரி பிஸ்னஸ் பண்ணுறாங்கன்னு நமக்கு தெரியணும். ஆனால் அவனுக்கு நம்ம மேட்ச் பண்ணி பண்ணணும் அப்படின்னு சொன்னால் நாம் வந்து ஒரு நேரத்தில் இல்லாமல் போயிடும். நிறைய இடங்களில் பார்க்கலாம். நீங்கள் மதுரைக்கெலாம் போனால் 2 சந்தன கடை பக்கத்தில் பக்கத்தில் இருக்கும், 2 முறுக்கு கடை பக்கத்தில் பக்கத்தில் இருக்கும், ஜிகிர்தண்டா 1000 இடத்துல இருக்குது, கோனார் கடையே 2 இடத்துல இருக்குது, விளக்கு தூணு, சிம்மக்கல் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட குமார் மெஸ்ஸு, சந்திரன் மெஸ்ஸு, 100 விஷயம் இருக்குது. ஆனால் யாரும் அடுத்தவனுடைய நேம் போர்டை போய் பார்த்துட்டு விலைப்பட்டியலை பார்த்து பிஸ்னஸ் பண்ணல. என்கிட்ட வந்துன்னா இதான் ரேட்டு. இப்போ நீங்கள் வந்து உதாரணத்துக்கு ஏவிகே மீன் கடைன்னு ஒன்று வடபழனியில், மீன்னா சென்னையில் அங்கே தான் வாங்கி சாப்பிடுவாங்க. 400 ரூபா ஒரு துண்டு வஞ்சிரம் மீன் 400 ரூபா. அவன் வந்து ஒரு பக்கத்தில் இருக்க க்ரீன் பார்க்கோட 5 ஸ்டார் ஹோட்டலோட ரேட் ஜாஸ்தி அவன்கிட்ட. ஆனால் அவன் பக்கத்தில் இருக்கக்கூடிய கடையை போய் வந்து அவன் பார்த்து அவன் ரேட் ஃபிக்ஸ் பண்ணல. என்னுடைய பொருள், நான் ஒரு கேரளா ஐட்டம், கேரளா ஸ்டைலில் இருக்கும் என்னோடய ஃபுட்டு, அதுக்கு இதுதான் ரேட்டுன்னு அவன் ஃபிக்ஸ் பண்ணுறான்.
அவன் யாருமே அவன் காம்படிட்டராக நினைக்கல. எல்லாருக்கும் 1000 பேர். எல்லா மீன் எங்கேருந்து வருது? என்ன மழையோட வருது, இல்லை மலையிலேருந்து வருதா, இல்லை பூமியிலேருந்து வருதா? எல்லாம் கடலில் தான் கிடைக்க போகுது, ஆற்றுல தான் கிடைக்க போகுது, குளத்துல தான் கிடைக்க போகுது. வஞ்சர மீன் ஆப்வியஸ்லி ஆற்றுல தான் கிடைக்கும், கடலில் தான் கிடைக்கும். எல்லோரும் ஒரே இடத்துல தான் சோர்ஸ் பண்ண போகிறாங்க. இவன் 400 ரூபா மீன் விற்கிறான்னா அந்த அந்த மீனுக்கு தங்கப்பல் ஒட்ட வச்சுருக்குமா, இல்லை வைர கண் இருக்குமா? அது எல்லா கர்மமும் சாக்கடை குடித்து வளர்ந்தது தான். அந்த உப்பு தண்ணில் வளர்ந்தது தான் எல்லா மீனுமே. அப்போது இவன் மட்டும் 400 ரூபா விற்கிறான், அடுத்த ரேட் வந்து கம்மியாக இருக்குன்னு அவன் பயப்படல. Because is very sure that இவன் ப்ராடக்ட் பெஸ்ட்டு, இவனுடைய பொருள் தரமானது, உயர்ந்ததுன்ற எண்ணம் தான் அதற்கு காரணம். அப்போ நீங்கள் வாழ்க்கையில் உங்களுடைய பொருளை கான்செப்டை விற்கணுன்னா உங்கள் தரமான பொருள், உயர்ந்த பொருள், உயர்ந்த தரத்தில் கொடுக்கப்படும். அது வந்து கம்பேரிசன் இல்லாதது. எல்லாத்துக்கும் மேலே வந்து எனக்கு வந்து போட்டி யாருமே கிடையாது அப்படின்ற ஒரு எண்ணம் அப்படின்னும்போது அது வந்து பெரிய ஒரு மனோதைரியத்தை கொடுக்கும். அதுதான் வந்து வே ஃபார்வேர்டு. அந்த நம்மளுடைய நீங்கள் வந்து அடுத்த கட்டம் போகணுன்னா இந்த சிந்தனை இருந்தால்தான் ஜெயிக்க முடியும். நம்ம வந்து ஒரு ஒரு இதே வந்து நீங்கள் திருப்பூரில் டிஷர்ட் மேனுஃபேக்சர் இருக்கலாம், பேண்ட் மேனுஃபேக்சர் இருக்கலாம், ஷர்ட் மேனுஃபேக்சர் இருக்கலாம். எல்லாமே ஒரே துணி தான், ஒரே நூல் தான். கிட்டத்தட்ட ஒரு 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 டிஷர்ட்னு எடுத்துக்கோமே, பிராண்டுக்கு ஏற்ற மாதிரி ரேட்டு மாறுதில்ல. ஒரு தண்ணி நார்மலாக மினரல் வாட்டர் வந்து கடையில் நேரடியாக போய் வாங்கினீங்கன்னா 5 ரூபா வந்து ஒரு 500 ml வாங்கிக்கலாம். ஆக்சுவலாக நம்ம இது திருவண்ணாமலைக்கு வாங்கினது 300 ml வந்து 3 ரூபாய் 2 ரூபாய் 80 பைசாக்கு வாங்கினோம். அதே 300 ml கடையில் போய் வாங்குறோன்னா 10 ரூபாய்க்கு விற்பாங்க. அதே 300 ml ஒரு 5 ஸ்டார் ஹோட்டலில் போய் வாங்குகிறோம் அப்படின்னு சொன்னால் அதோடய விலை 250 ரூபா இருக்கும். அதே தண்ணி எங்கே ஃபில் பண்ணுறாங்களோ அது அந்த கிணத்துலேருந்து நம்ம எடுத்து குடித்தா ஃப்ரீ தான். ஆனால் அந்த நீர் ட்ராவல் ஆக ட்ராவல் ஆக இடத்தை பொறுத்து அதோட விலை மாறுகின்றது. அப்போது நீங்களும் ஒரு நல்ல விலை உங்களுக்கு கிடைக்கணும்னா இடம் மாறுதல் அவசியம். எண்ணம் மாற்றம் வரணும், அதுக்கப்புறம் இடம் மாற்றம் வரணும். இடம்னா நான் வாஸ்து ஜோசியம்லாம் நான் பேசலை. நீங்கள் எந்த இடத்துல உங்களை நீங்கள் வந்து பொசிஷன் பண்ணணும், நீங்கள் யார் என்பது உங்களுக்கு தெரியணும். பொசிஷன் பண்ணால் அப்போ நான் இந்த இடத்துக்கான ஆள், நான் மாஸ் மார்க்கெட்டா கிளாஸ் மார்க்கெட்டா? கிளாஸ்னால் வந்து 10 பேர் வருவாங்க, 100 கோடி பிஸ்னஸ் பண்ணுவாங்க. மாஸ் மார்க்கெட்னா 1000 பேர் வருவாங்க, 10 கோடி பிஸ்னஸ் பண்ணுவாங்க. நம்ம மாஸ்க்கான ஆளாக இருக்கக்கூடாது, கிளாஸ்க்கான ஆளாக இருக்கணும். ஒரு கால் நம்ம மாஸ்க்கான ஆளாக இருக்கோம் அப்படின்னா நம்ம பொருள் கிளாஸாக இருக்கணுன்றதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். ஆகவே தயவுசெய்து நம்ம கம்பேரிசன் இல்லாத ஆட்களோட போட்டி போட்டு நம்முடைய எனர்ஜியை வேஸ்ட் பண்ணி பணத்தை இழந்து நிம்மதி இழந்து கடையை பூட்டிட்டு போகிறது வந்து அதற்காக நம்ம இந்த பூமிக்கு வரல. நம்ம பர்பஸ் ஆஃப் லைஃப் வேறு வேறு தளம் அப்படின்னு சொல்லும்போது நாம் கொஞ்சம் சிந்திக்கணும். சிந்திக்கிறது மட்டும் போதாது, செயலும் படுத்தணும். நீங்கள் இது ரெண்டுமே நடக்கிற பட்சத்தில் you are the winner. நான் சொன்ன பார்த்தீங்கன்னா ரெண்டு விஷயம் பேசணும்னு சொல்லிட்டு இன்றைக்கி இந்த விஷயத்தை நான் சொல்லி முடிக்கும்போது ரெண்டாவது விஷயத்துக்கான பிள்ளையார் சொல்லி போடுறேன். சொக்கலிங்கம், நீ வந்து ஓகே, நீ இன்றைக்கி சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்க. I am very sure that நீ ஒரு லெவல் கிராஸ் பண்ணிட்ட. எனக்கு தெரியும், நான் வேகனாரில் பார்த்தவங்க உண்டு, ஸ்விஃப்ட்டு டிசைர் ஸ்விஃப்ட் காரில் பார்த்தவங்க உண்டு, இனோவாவில் பார்த்தவங்க உண்டு, அப்புறம் கிறிஸ்டாவில் பார்த்தவங்க உண்டு, இப்போ ஐக்ராஸில் பார்க்குறவங்க இருக்காங்க, மறுபடியும் நாளைக்கு ரேஞ்ச் ரோவர் பார்க்கக்கூடிய ஆட்களும் இருப்பாங்க. இது வந்து எப்படி சொக்கலிங்கம் உனக்கு சாத்தியமாச்சு? நீ வெற்றி பெற்றுட்ட, நான் அக்செப்ட் பண்ணுறேன். நீ வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல் பிஸ்னஸ் மேன் ஆகிட்ட. நீ ஒரு டொமைனுக்குள்ளே வந்த, அந்த டொமைனுக்குள்ளே எதுக்காக வந்தியோ அந்த பாயிண்ட்டை தொட்டுட்ட. நேராக ஒரு சலாம் சொல்லிட்டு 3 வருஷம் ஆச்சு அந்த டொமைன் விட்டு நீ வெளில வந்து, எனக்கு நல்லா தெரியும். பட் உன்னோட பாயிண்ட் is very clear. நீ ஏதோ ஒரு பெரிய ஒரு இலக்கை ஃபிக்ஸ் பண்ணி நீ போயிட்டுருக்க, நீ அடைஞ்சிருவ. இது எப்படி, என்ன காரணம் சொக்கலிங்கம்? How it has happen, how it's happening, இதுக்கு என்ன பேஸு? ஏதாவது ஸ்பெஷல் ரீசன்ஸ் இருக்கா? ஆமாம், நிறைய ஸ்பெஷல் ரீசன் இருக்குது அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். ஒரே ஒரு ஸ்பெஷல் ரீசன். அந்த ரீசன் என்ன? காத்திருங்கள், எதிர்பார்த்துருங்கள். நாளைக்கு உங்கள்கிட்ட அதை டீட்டெயில் பண்ணுறேன். இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பழமுக்கம் என் தாய் ஆண்டாளுக்கும் நரசிம்மனுக்கும் என் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு உங்களை சந்திக்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வானுதலே. எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஸ்ரீராம ஜெயம், ஸ்ரீராம ஜெயம்.